ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. நான் ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு 1/4 கேஜி எடுத்திருக்கேன் நான். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் எப்போவுமே வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதை மாதிரி வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நம்ம மேலே வந்து கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்கும், ஏன்னா கட் பண்ணிவிட்டு நம்ம கழுவ முடியாது. இது மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா வந்து கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வந்து அந்த இது வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். முன்னாடி இருக்கும் பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிடலாம். பின்னாடி வால் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை கட் பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி அடியில் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு நம்ம எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம சைஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பொடி பொடியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த பொரியலுக்கு வந்து இதை மாதிரி சைஸ் கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறமா அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். பெரிய சைஸ் வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை சுற்றி பாருங்கள், இப்போல்லாம் வந்து கருப்பு கருப்பாக இது மாதிரி நிறைய வருது. இது வந்து அப்படியே போடாதீங்க, ஏதோ ஒரு நோய் வருதுன்னு சொல்கிறாங்க. இதனால் இது ஒரு பசங்களுக்கு எல்லாருக்குமே நோய் வருதுன்னு. அதனால் ஃபுல்லுமே பாதி அந்த தோலோடு சேர்த்து எடுத்துருங்க. அப்போ தான் கொஞ்சம் வாஷ் பண்ணும்போது அந்த கருப்புலாம் நமக்கு இது மேலே இருக்காது. பாருங்கள், நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள் தோல். இது மாதிரி ஒரு பரவாயில்ல, கொஞ்சம் போனால் கூட பரவாயில்லைங்க. நம்மளுக்கு வந்து அந்த கருப்பு வந்து இருக்கக்கூடாது செய்யும் போது. கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு வெங்காயம் போதுங்க, ரொம்ப வெங்காயம் போட்டால் ஜாஸ்தி நல்லா இருக்காது. பாருங்கள், இதே மாதிரி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுடுங்க. வானல் நல்லா காயட்டும். வானல் நல்லா காஞ்ச உடனே மலாட்டை இருக்குது பாருங்கள், அதை நம்ம போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் வறுத்த மலாட்டை வச்சுருந்தா அப்படியே கூட நீங்கள் அந்த தோல் எடுத்துகிட்டு ஸ்கின் எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து பச்சையாக தான் காஞ்ச மலாட்டை தான் வாங்கி வச்சுக்குவோம். எப்பப்போ தேவையோ அப்பப்போ அதை வந்து வறுத்துட்டு சட்னிக்கோ இதுக்கோ நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது. இது பாருங்கள், நான் வந்து காஞ்ச மலாட்டை தான் எடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியமாக, ரொம்ப பொன்னிறமாகவும் இல்லை, ரொம்ப பச்சையாகவும் இல்லாமல் இதை மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறமா வந்து அதே வாணலில் வந்து நம்ம எப்பயுமே வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்போது அந்த குழ குழப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், வெறும் வாணலில் எண்ணெய் கூட ஊற்ற தேவையில்ல. வெறும் வாணலில் இது மாதிரி வெண்டைக்காயை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இன்னொரு டிப்ஸ் வந்து இதுக்கு வந்து நம்ம லெமன் இருக்குது பாருங்க, லெமன் ஜூஸ் கொஞ்சம் விட்டுட்டான்னு வச்சுக்கோ, அதில் ஜூஸ் கொஞ்சம் அப்போ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வெண்டைக்காய் வந்து ஒட்டின்னு வராமல் குழ குழப்பு இல்லாமல் இருக்கும். இது மாதிரி நீ கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நானும் இன்றைக்கி தான் நான் ட்ரை பண்ணேன். நான் நல்ல புளிப்பு காரசாரமாகவும் இருந்துச்சுங்க. அதுவும் நல்லா இந்த புளிப்பு வந்து ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி நீங்கள் சேர்த்துட்டே வச்சுங்க, அந்த ஒன்றோட ஒன்றோட வந்து வெண்டைக்காய் வந்து ஒட்டாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த பச்சை நிறமும் மாறல பாருங்கள், இல்லை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து இதை மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு அதே வாணலில் வச்சுடுங்க. அதே வாணலில் வச்சுட்டு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்கேன் நான். 2 ஸ்பூன் எண்ணெய், கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாரி, அப்புறம் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் பாருங்கள், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அவசர அவசரமாக செஞ்சால் என்றைக்குமே சமையல் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் ரசித்து ருசித்து செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த வதக்கி எடுத்து வச்சிருந்த வெண்டைக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நம்ம இதில் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. பாருங்கள், நான் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் மல்லாட்டியை நான். இது ஒன்றும் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துங்க. ரொம்ப மைய அரைச்சிங்கன்னா அந்த பொரியல் வந்து கொல கொழப்பாக நல்லா இருக்காது. இது மாதிரி மைய அரைச்சி வச்சிங்க. அப்புறமா இந்த பக்கம் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அப்புறமா வந்து வீட்டு மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், நான் ஒரு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வேணால் சில்லி பவுட்ரு உங்களுக்கு கலராக நல்லா மொறுமொறுன்னு காரசாரமாக வேணால் நீங்கள் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்ஷன், நம்மளுடைய விருப்பம் தாங்க எல்லாமே. நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டு மிளகாத்தூள் இவ்வளோ செவச்சவன்னு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம மிளகாத்தூள். இது வந்து எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்ததுங்க. அம்மானாவே ஸ்பெஷல் தானேங்க. அம்மா எது செஞ்சு கொடுத்தாலும் நல்லா தானே இருக்கும் நம்மளுக்கு. ஓகே, அப்புறமா வந்து இது மாதிரி பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த மிளகாத்தூள் நல்லா வந்துருச்சு. அப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், வந்து நம்ம அரைச்சி வச்ச மல்லாட்டையை வந்து நம்ம தூவிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி எடுங்க. நான் மொறு மொறுன்னு பார்க்கவே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. மொறு மொறுன்னு அந்த நம்ம வேணுன்னா கூட நம்ம தேங்காய் கூட நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் பதில் இதே மாதிரி மல்லாட்டை சேர்த்து பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தாங்க ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்டும் பார்த்தேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடாதவங்க வெண்டைக்காய் கூட நீங்கள் குழந்தைக்கு கூட கொடுத்தா ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சுட சுட சாதத்துக்குள்ள கூட பசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை எதுக்குன்னா கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்கள்.